குருவே, விழிப்புணர்வு பெறுவது எப்படி? கேட்டு நின்ற சீடர்களிடம் சொன்னார் குரு, ஆன்மீக அறிவால் உங்களையே நிரப்புங்கள். எப்படி குருவே? புரியவில்லை, எடுத்துக்காட்டுங்கள். அது சல்லடையில் நீரை நிரப்புவதை போன்றது. என்ன, சல்லடையில் நீரை நிரப்புவதா? முடியுமா குருவே? முடியும், முயன்று பாருங்கள். 3 நாட்களில் திரும்ப வாருங்கள். 3 நாட்களாக சீடர்கள் முயன்றார்கள். சல்லடையில் நீரை ஊற்றி ஊற்றி பார்த்தார்கள், முடியல. சல்லடை நிறைய பனிக்கட்டிகளை அடுக்கி வைத்தனர். குருவிடம் காட்டலாம் என காத்திருந்த போது அவை உருகி வழிந்தோடி விட்டன, நொந்து வடிந்து விட்டனர். மூன்றாம் நாளிலே தோல்வி மனப்பான்மையோடும் நீரால் நிரப்பப்படாத சல்லடையோடும் குருவிடம் வந்து நின்றனர். குருவே, சல்லடையில் நீரை நிரப்ப முடியவே முடியாது. ஏன் முடியாது? என்னோடு வாருங்கள், நிரப்பி காட்டுகிறேன். அருகில் இருந்த ஆற்றுக்கு அழைத்து போனார். சல்லடையை ஆற்றிலே தூக்கி போடுங்கள். தூக்கி போட்டனர். சல்லடை நீருக்குள்ளே மூழ்கியது. இப்போது சல்லடையில் நீர் நிரம்பி இருக்கிறதா? ஆமாம் குருவே. சீடர்கள் முகத்தில் தெளிவு பிறந்தது. நிறைவு செய்தார். விழித்திருந்தால் மட்டும் வந்து விடுமா விழிப்புணர்வு? மூளைக்கும் வேலை கொடுக்க வேண்டாமா? நம்மை நாம் உணர்தல் ஆன்மீகம், பிறரை நாம் உணர்தல் தெய்வீகம். காசு கொடுத்து கடவுளை பார்த்து, கடவுளுக்கும் காசு கொடுத்து, கடைசியிலே கடவுள்கிட்டேயே காசு வேணும்னு கேட்பவன் தான் சராசரி பக்தன்.
சிறப்பு அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்து.